திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பதினாலாம் நாள் வெள்ளிக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன். அஸ்வினி, எதிரிகளை அடையாளம் கொண்டு பிரச்சனைகளை எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். பரணி, தேவையற்ற பயணங்கள் அலைச்சல்கள், அதனால் செலவுகள் ஏற்படும். கார்த்திகை, தெளிவான திட்டங்களால் இன்று வெற்றி காண்பீர்கள். ரோஹிணி, திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு என பணமழை பொழியும் நாள். மிருகசீரிஷம், குடும்பத்தில் உறவினர்களால் மகிழ்ச்சி, வருமானம் உண்டாகும். திருவாதிரை, தொழிலில் உங்கள் முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் வெற்றி பெறும். புனர்பூசம், தேவையற்ற முயற்சிகள் தேவையற்ற வேலைகளை தவிர்த்தால் வேலை சுமையை குறைக்கலாம். பூசம், குடும்பத்தில் உறவினர்களால் சங்கடங்கள் வந்து நீங்கும். ஆயில்யம், பேச்சினால் நண்பர்கள் குடும்பத்தினரிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும். மகம், குடும்ப வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். பூரம், பண நஷ்டம் மான நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, கவனம். உத்திரம், வேலை சுமை இருப்பதால் புதிய வேலைகள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். அஸ்தம், தேவையற்ற சிந்தனையை தவிர்ப்பது விரக்தி மனப்பான்மையை போக்கி மகிழ்ச்சியை உண்டாக்கும். சித்திரை, தொழிலில் துரிதமான துணிவான முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சுவாதி, வாழ்க்கை துணையை அனுசரித்து போகும். விசாகம், செல்வாக்கை உபயோகித்து இன்று லாபம் நல்ல வருமானம் தேடும் நாள். அனுஷம், தொழில் நீங்கள் நினைத்த திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும் நாள். கேட்டை, தொழில் ஒப்பந்தங்கள் அரசு காரியங்கள் வெற்றியும் லாபத்தையும் தரும். மூலம், தொழிலில் உங்கள் செல்வாக்கு பலமடங்கு உயரும். பூராடம், செல்வாக்கை உபயோகித்து நீங்கள் நினைத்த திட்டங்களை எளிதால் வெற்றி பெற வைப்பீர்கள். உத்திராடம், உயரதிகாரிகள் ஆதரவால் உங்கள் முயற்சிகள் திறமைகள் எல்லாம் வெற்றி வெற்றி பெறும் நாள். திருவோணம், எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். எதிர்ப்புகளை வெற்றிகளை என்று சமாளித்து எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அவிட்டம், வேலை சுமை அதிகமாக இருக்கும். பாதி நாளுக்கு பின், அதாவது ஒரு மதியம் மூன்று மணிக்கு மேல் அதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சதயம், குடும்பத்தில் வாழ்க்கை துணை ஆளுமை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அவருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. பூரட்டாதி, திட்டங்கள் நண்பர்கள் மற்றும் கூட்டு முயற்சியால் வெற்றி பெறும் நாள். உத்திரட்டாதி, தேவையற்ற வேலைகளை எண்ணங்களை தவிர்ப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். ரேவதி, எதிரிகள் நண்பர்களாவார்கள், நண்பர்கள் எதிரிகளாவார்கள். ஆகவே எல்லோரிடமும் ஒரு சமநிலையை நீங்கள் பழகுவது நல்லது. இந்த நாள் இனிதாய் அமைந்தது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் சந்திரமுருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.